வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் பழைய குற்றாலம் Hilton ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே புது DTCP Approved லேஅவுட்டில் 3.75 cent land ஏரியாவில் 970 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்க பார்க்க ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்குது. எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. பழைய குற்றாலம் ஹில்ஸ் வியூ அட்டகாசமாக இருக்கும். நம்ம லேஅவுட்டுக்கு பக்கத்துலேயே Hilton School இருக்குது. ஒரு 2 கிலோமீட்டரில் ஜோஹோ IT company இருக்குது, மத்தாளம்பாறை. பழைய குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸ் இங்கேருந்து 3 கிலோமீட்டர். வீட்டோட சிட் அவுட் 11க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கிழக்கு பக்கம் கொஞ்சம் காலி இடம் இருக்குது. 2 பைக்கு 3 பைக் விட்டுக்கலாம். கார் விடுறதுக்கு கேட் அரேஞ்ச் பண்ணல. வீட்டோட ஹாலோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல residential area, upcoming residential area. இங்கேருந்து ஜோஹோ வந்து 2 கிலோமீட்டர். பழைய குற்றாலம் இங்கேருந்து 3 கிலோமீட்டரில் இருக்குது. Hilton School இங்கேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், 100 மீட்டர் கூட வராது. ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஸோ ஒரு ஸ்கூல் பக்கத்தில், ஒரு IT company பக்கத்தில் வீடு பார்த்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். Tenkasi இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. வீட்டோட தென்கிழக்கு திசையில் கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஒரு பின்னாடி புறவாசலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் காலி இடம் இருக்குது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டிருக்காங்க. ஒரு DTCP Approved layout அப்படிங்கிறதுனால இதில் வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் பெஸ்ட்டாகவே கிடைக்கும். ஒரு மேக்ஸிமம் அமௌண்ட்டே உங்களுக்கு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஸோ இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக கிட்டணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வீடு. வீட்டோட ரேட் நெகோஷியபிள் தான், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பழைய குற்றாலம் பக்கத்துலேயே வந்துடும். கிளைமேட் சூப்பராக இருக்கும். வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. நம்ம இடத்துக்கு கொஞ்சம் கிழக்குடி பழைய குற்றாலத்திலிருந்து தண்ணி வர்ற கால்வாய் போகும். ஒரு நல்ல வீடு, ரெசிடென்சியல் வீடாக இருக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். Guest House ஆக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக 2 ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Tenkasi யிலேருந்து 4 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான DTCP லேஅவுட்டில் இருக்குது. வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.